பாருங்கங்க, ஒரு வாழைக்காய் வறுக்க போகிறேன். என்னென்னா கொஞ்சம் சோம்பு, ஒரு சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு இஞ்சி துண்டு, கொஞ்சோண்டு பூண்டு பல். நல்லா வாசமாக இருக்கும் வறுக்க. அதை அப்புறம் இந்த இஞ்சி பூண்டு அப்படியே நுணுக்கினத்தை போட்டாச்சு. போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே நல்லா பொரியணுங்க. வாழைக்காய் முதல்ல எதுவும் போடாமல் வெறும் வாழைக்காய், தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. நல்லா வதக்கணுங்க எண்ணெயிலேயே. ஒரு கால் ஸ்பூன் மிளகா மஞ்சத்தூள், உப்பு அந்த வாழைக்காய்க்கு தேவையான அளவு. நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கிட்டுங்க. அப்போது வாழைக்காய் நல்லா சாஃப்ட்னஸாக வறுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், எல்லாம் சேர்ந்து அரைச்ச மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். அவ்வளோதாங்க, எல்லாம் ரெடி. இனிமேல் வெந்தது பிறகு ஒரு கொஞ்சமாக தண்ணி, அவ்வளோதாங்க. வாழைக்காய் நல்லா ரோஸ்ட்டாக வறுத்துட்டுங்க. மேலே கொஞ்சம் மல்லித்தழை, அவ்வளோதாங்க, வாழைக்காய் ரெடி.